வணக்கம் நண்பர்களே, weight loss ஜர்னிக்குள்ளே வந்து ஐம்பத்தி ஓராவது நாள். நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வெந்தயமும் வாம் வாட்டரும் போட்டு தண்ணி குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா ஒரு நேந்திரம் பழமும் ஒரு அவிச்ச முட்டையும் தான் சாப்பிட்டேன். நிறைய பேருக்கு வந்து weight loss டைமில் வாழைப்பழம் சாப்பிடவே கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. ஆனால் நான் வந்து அப்படியெல்லாம் எந்த ஃபுட்டையுமே ஸ்கிப் பண்ண மாட்டேன். அப்படி ஸ்கிப் பண்ணிட்டோன்னா வாழைப்பழத்துலேருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு கிடைக்காமலே போயிடும் இல்லையா? அதனால் நான் எல்லா ஃபுட்டையும் சாப்பிட்டு தான் weight loss பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பீட்ரூட் ரைஸும் கொஞ்சம் கேஷ்யூ நட்டும் எடுத்துட்டேன். பீட்ரூட் ரைஸ் வந்து ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பீட்ரூட்டை துருவி அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இறக்கும்போது கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவலும் போட்டோன்னா பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிருமா. அதில் சூடான சோறு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பீட்ரூட் ரைஸ் ரெடி ஆயிரும். ஸ்கூல் டைமில் அம்மா அடிக்கடி செஞ்சு தருவாங்க. என்னோடய ஃபேவரட் ஃபுட்டு. நேற்று அதை செஞ்சு மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மத் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பஜ்ஜி செஞ்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து பிள்ளைங்களுக்கு சாப்பிட்டு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போச்சு. பிள்ளைங்களுக்காக மறுபடியும் செஞ்சேன் நேற்று. அதிலேருந்து கொஞ்சம் பஜ்ஜியும் சுக்கு மல்லியும் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து காஃபி பவுடர் சேர்க்க மாட்டேன், சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும்தான். அதுக்கப்புறமா ஒரு வாரமாகவே தொடர்ந்து ஒழுங்காக நடக்கவே இல்லை. நேற்று எப்படியாவது நடக்கணும், நட நடந்து முடிச்சுட்டு தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு நடந்தேன். பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஒரு வாரம் கழித்து பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்து முடிச்சிருக்கேன் அப்படிங்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதுபோல் தண்ணியுமே மூணு மூன்றரை லிட்டர் தண்ணி நேற்று குடித்து முடிச்சிட்டேன். ஒயிட் சுகர் எடுக்கவே இல்லை. நம்மளுடைய நாலு ஸ்டெப்ஸில் எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து நேற்று கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதையும் வந்து நோட்டில் நோட் பண்ணிகிட்டே வரேன். இந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணுறேன். இந்த நாலே நாலு விஷயம் தான். மினிமம் பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடக்கணும், ஒரு டைமாவது சமைக்காத ஃபுட் எடுக்கணும், ஒயிட் சுகர் எடுக்கவே கூடாது, சாயங்காலம் ஆறு மணிக்கு முன்னாடியே சாப்பிட்றணும், மினிமம் மூணு லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும் அப்படிங்கிறது தான். இதை பண்ணும்போதே எனக்கு நல்லா weight loss கிடச்சிட்டு தான் இருக்குது. ஒரு வாரமாக weight ஏறிட்டே இருந்தது. இன்றைக்கி காலையில் செக் பண்ணி பார்க்கும்போது நேற்றைய வெயிட்டை விட ஹண்ட்ரட் கிராம் weight குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அப்படியே நம்மளோட weight loss ஜேர்னியை கண்டினியூ பண்ணுவோம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.